என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் உனக்கான நல் வார்த்தைகளை நல்ல நிலையில் கொண்டு வந்து உன்னிடத்தில் சேர்க்க நினைத்திருக்கின்ற இந்த நேரம் நிறைய மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் வரப்போகிறது. என் குழந்தையே, உன்னை நீ தயார்படுத்திக் கொள்ள வேண்டிய நேரம் இது. இது உன் தாயானவள் நான் சொல்லும் தெய்வ வாக்கல்லவா? நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இது பலித்தே தீரும். உன்னை தயார்படுத்திக் கொள். உன் வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்களை என்னவென்று தெரிந்து கொள்ள உன்னுடைய மனதை நீ ஆயத்தப்படுத்திக் கொள். என் குழந்தையே, நம்மை சுற்றி நடக்கக்கூடிய பல விஷயங்களை நாம் என்னவென்றும் ஏதுவென்றும் யோசித்து பார்த்து எப்பொழுதும் எதையாவது மனதிற்குள் போட்டு குழப்பிக்கொண்டு அங்குமிங்கும் நாம் அலைபாய்ந்து நின்று கொண்டிருப்பதையெல்லாம் விட்டுவிட்டு இனி நமக்கு என்ன நடக்க காத்திருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நேரம் இந்த வாழ்க்கையை உனக்கு என்னவாக மாற்றுகிறது என்பதனை புரிந்து கொண்டு உனக்கு வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கென சரியாக உனக்கு புரிய வைக்கும் நேரம் இது. நடக்கும் விஷயங்கள் அத்தனையையும் நல்லபடியாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு நடக்கும் எல்லாவற்றையும் நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். உன்னோடு உன் தாயானவள் நான் உடன் இருக்கும் இந்த காலம் அத்தனை விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எதையும் உடனிருந்து நான் சொல்லிவிட வரக்கூடிய இந்த நேரம் இனி உனக்கான அத்தனை நன்மைகளும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தெய்வம் உடனிருந்து உன்னை வழிநடத்த காத்து கொண்டிருக்கிறதல்லவா? இனி நடக்கும் எல்லா நல்ல விஷயங்களையும் சரியாக உன் முன்னால் வழிநடத்த நீ எப்பொழுதும் உறுதி ஏற்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு எப்பொழுதும் நல்லதே நடக்கட்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு எப்பொழுதும் சந்தோஷமே உறுதியாக இருக்கட்டும். இது என்றும் என்றென்றும் உன்னை தொடரும் மிக பெரிய ஆச்சரியத்தின் உச்சமாகவே இருக்க வேண்டும். எப்பொழுதுமே நம் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையுமே நாம் என்னவென்றும் ஏதுவென்றும் கவனித்து கொண்டிருக்கும் நேரம் என்னவாயிட்டதோ என்று சொல்லி பதறுவதையெல்லாம் தாண்டி நடந்தது எல்லாம் நன்மைக்குத்தான் என்று நினைக்கும் நேரம் நெருங்கிவிட்டது. என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவமும் உனக்கு வர தொடங்கிவிட்டது. உன்னோடு உன்னை எப்பொழுதும் நல்வழிப்படுத்த நான் இருக்கும் இந்த நேரம் எதற்குமே என் பிள்ளை நீ எதையும் நினைத்து வருந்தி கொண்டிருக்காதே. உனக்காக நான் இருப்பது நல்லதற்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை தேடி நான் வந்திருக்கின்ற இந்த காலத்தை நீ எந்த சூழ்நிலையிலும் தவிர்க்காதே. உனக்காக நான் இருப்பது இனி என்னாலும் உன்னை மேன்மைப்படுத்துவது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, தெய்வத்தினுடைய அருளால் உனக்கு நடக்கும் எல்லா விஷயங்களும் உன்னை தேடி வந்து சரியானபடி உனக்கு உண்மைகளை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. என்ன நடந்தாலும் நான் இருப்பேன் உன்னோடு. எது நடந்தாலும் நான் உன்னை தேடி வருவேன். இந்த சூழ்நிலைகள், இந்த மாற்றங்கள் என்று ஒவ்வொன்றையும் நீ சரியாகவே புரிந்து கொள்ள வேண்டும். இனி உனக்கான நேரம் உன்னை எப்பொழுதும் நன்மைப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் காலம் உனக்கு என்னாலும் எல்லா விஷயங்களையுமே சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த நேரம், இந்த வராகி நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு அத்தனை விஷயங்களையும் தெளிவுபட எடுத்துச் சொல்லிவிடும் என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையே, வராகி உடனிருக்கும் சில நேரங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் சோதனைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த சோதனைகளை கடந்து என் பிள்ளை நீ ஒவ்வொரு முறையும் வெளியே வந்திருக்கின்றாய். இந்த பிரச்சனைகளை எல்லாம் தாண்டி இது உன் வாழ்க்கை என்பதனை நீ நிரூபித்து காட்டியிருக்கின்றாய். நீ யார் என்பதனை நீயே உனக்குள் வெளியே கொண்டு வந்திருக்கின்றாய். உனக்குள் இருக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொண்டு உனக்கான சந்தோஷத்தை உணர தொடங்கி இருக்கிறாய் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நடந்து முடிந்ததையெல்லாம் எண்ணி கலங்கிக் கொண்டிருக்காமல் நடக்கும் விஷயங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு நீ நல்லபடியாக வாழத் தொடங்க வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் காலம் உனக்கு நன்மைகளையே உணர்த்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் வருகின்ற நேரம் அதிர்ஷ்டம் என்றால் என்னவென்று உனக்கு நான் காண்பித்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தெய்வத்தினுடைய அருளால் உனக்கு எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உனக்காக நான் இருப்பதையெல்லாம் புரிந்து கொண்டு நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் திறமையாக செயல்படுத்து. மாற்றங்கள் வர காத்து கொண்டிருக்கின்றது. நீ வெற்றியை பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் மட்டுமே. என் பிள்ளையே, வாழ்க்கை நமக்கு என்ன தர இருந்தாலும் அதனை நாம் மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள வேண்டும். சில விஷயங்கள் சில மனிதர்களை யாரென்று அடையாளம் காட்டுவதற்கு நடக்கும். சில விஷயங்கள் சில மனிதர்களை நம் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். அவர்களினுடைய உண்மையான நிலையை நமக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அதை எல்லாமும் நாம் தெளிவுபட புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் இருக்கும் இந்த பொழுது உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. தெளிவில்லாமல் எதை எதையோ யோசித்து நீ தேவையில்லாமல் எதையாவது சிந்தித்து மனம் கலங்கிக் கொண்டு நிற்பதையெல்லாம் நிறுத்திவிடு. இனி உனக்காக எப்பொழுதும் நான் வருகிறேன் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். நான் இருக்கும் இந்த பொழுதுகள் எல்லாமும் உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக மனநிறைவோடு கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த நேரம் இந்த வராகி உன்னை தொடரும் இந்த காலகட்டம் இனி உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அதை எல்லாமும் சரியாகவே நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையும் தெளிவுபட எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் பிள்ளையே, தீமைகள் உன்னை சுற்றி இன்னமும் இருக்கத்தான் செய்கின்றது. அது அவ்வப்பொழுது வந்து உன்னை எட்டி பார்க்கும். உன்னுடைய மனதை காயப்படுத்தும்படி ஏதாவது ஒரு செயலை அது செய்துவிட்டு செல்லும். இதுதான் உண்மை. அவரவர்களுக்கு என்னென்ன குணங்கள் படைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த குணத்தோடு தானே அவர்கள் இருக்க முடியும். உனக்கு நல்ல குணத்தை கொடுத்திருக்கிறேன் என்றால் உன்னுடைய கர்ம வினைகள் குறைந்து உனக்கு புண்ணியங்கள் அதிகமாக வாழ்க்கையில் இருக்கிறது என்று அர்த்தம். அவர்களுக்கு தீய குணம் என்றால் அவர்கள் வாழ்க்கையில் கர்ம வினைகளை அவர்கள் தாங்கிக் கொண்டு நிற்கிறார்கள் என்று அர்த்தம். அதனால் நாம் இவர்களை திருத்தவும் முடியாது. அது உன் வேலையும் அல்ல. இங்கு உன்னுடைய வேலை என்னவோ அதை நீ சரியாக செய்து கொண்டு வாழ்க்கையில் நீ நினைத்த இலக்கை அடைய உன்னாலான ஒவ்வொரு முயற்சியையும் கைவிடாமல் நீ செய்து கொண்டிருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லதே நடக்கும். நான் வருகின்ற பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தையே உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த நேரம், இந்த பொழுது, இந்த வராகியினுடைய அன்பு எப்பொழுதும் உனக்கானதாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தொடரும் இந்த ஆச்சரியங்களும் அதிசயங்களும் எப்பொழுதும் உன்னாலான ஒவ்வொன்றையும் சரியாக உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் வரை என் பிள்ளை எதற்குமே நீ கலங்க வேண்டாம். நான் வருகின்ற பொழுது இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று புரிந்து கொண்டு நீ சந்தோஷமாக வாழ்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த வராகியினுடைய அன்பு உனக்கு எப்பொழுதும் நிரந்தரமாகவே கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தெய்வம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாகவே சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த காலம் உனக்கு நிச்சயமான பதிலை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் உன் வெற்றியை நீ உறுதிப்படுத்த வேண்டும் என்பதனை மறக்காதே. இது நாள் வரையிலும் என் குழந்தையே, நீ யோசிக்கும் சில விஷயங்களை எல்லாம் புரிந்து கொண்டு உனக்கான நேரங்களை எல்லாம் உருவாக்கி கொண்டு உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. காரணத்தோடு தான் இங்கு எல்லாமும் நடக்கிறது. காரணத்தோடு தான் இங்கு எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடந்து உன்னை மேன்மைப்படுத்துகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை, உனக்காக நான் இருப்பது எல்லாமும் உன்னை தேடி வருவது போல இனி நடக்கும் அத்தனை விஷயங்களும் உன்னை நல்வழிப்படுத்துவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். சரியில்லாத பல விஷயங்கள் கூட இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக சரியாக வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரத்தை நீ எப்பொழுதுமே சரியாக பயன்படுத்தி கொண்டாயானால் இவை ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தட்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த பொழுதுகள் ஏதேனும் ஒன்று உனக்கான நேரத்தை சரியாக உருவாக்கி கொடுக்கும் என்றால் இதையெல்லாம் நினைத்து ஒருபோதும் என் பிள்ளை நீ கலங்காதே. சரியான நேரத்தில் உன்னை அரவணைக்க நான் வருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சரியான தருணத்தை உருவாக்கி உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதை நடத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த தெய்வம் உடனிருக்கும் இந்த நேரம் மட்டும் இனி உன் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய விஷயங்கள் நடந்தாலும் அதிலிருந்து உன்னை நான் காப்பாற்றுவேன் என்பதனை நீ மறக்காதே. யாரும் வர வேண்டும், உதவி செய்ய வேண்டும், நமக்காக நம்மோடு நிற்க வேண்டும் என்றெல்லாம் எதிர்பார்க்காதே. யாரும் அதற்கு தயாராகவும் இல்லை. அதனால் உன்னுடைய மனதை நீ மாற்றிக்கொள். நம்முடைய மனதை நாம் எப்பொழுதுமே தெளிவுபடுத்தி வைத்திருக்க வேண்டும். உன்னை வேண்டும் என்றே காயப்படுத்த நினைக்கும் மனிதர்களுக்கு மத்தியில் நீ எப்பொழுதுமே உன்னுடைய காயங்களை வெளிப்படுத்தாதே. அதை தாண்டிய ஒரு மகிழ்ச்சியை நீ வெளிப்படுத்து. நீ சந்தோஷமாக இருக்கிறாய் என்று தெரிந்தாலே இவர்கள் உனக்கு இனிமேல் துன்பத்தை கொடுக்க நினைக்க மாட்டார்கள். ஏன் தெரியுமா? நாம் துன்பங்களை கொடுக்க கொடுக்க இவர்கள் சந்தோஷமாக அல்லவா இருக்கிறார்கள். நாம் கஷ்டங்களை கொடுக்க கொடுக்க இவர்கள் மேலும் மேலும் வாழ்க்கையில் முன்னேறி கொண்டல்லவா இருக்கிறார்கள். அப்படியானால் இவர்களிடத்தில் ஏதோ தெய்வ சக்தி இருக்கிறது, அதனால் இனிமேல் இவர்களை நெருங்கக்கூடாது என்ற எண்ணம் அவர்களுக்குள் வந்துவிடும். அதனால் இது போன்ற நேரம் இப்படி ஒரு விஷயம் இவர்கள் மனதிற்குள் தோன்றும் அளவிற்கு நீ எப்பொழுதுமே மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரத்திலும் நீ நிச்சயமான தெளிவோடு இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு நல்லதை உருவாக்கி கொடுத்து உன்னை சந்தோஷமாக வாழச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு ஒவ்வொன்றையும் தெளிவுபட எடுத்துச் சொல்லி உன்னை நம்பிக்கையோடு வாழச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கின்ற இந்த இடம் உனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை எடுத்துச் சொல்லும் இடம் என்பதனை மறக்காதே. விடியும் பொழுதை வெற்றி பொழுதாக மாற்றுவது மட்டும் என் நோக்கமல்ல. இந்த பொழுதை நீ நிச்சயமாக சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான். ஒவ்வொரு விடியலும் நமக்கு கிடைத்த வரமல்லவா? கண் விழித்திருக்கிறோம் இந்த பொழுதை சந்திப்பதற்கு என்றால் அது உனக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய வரம் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருக்கும் இந்த நேரங்களை என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த வராகி நான் உடனிருந்து உனக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் எப்பொழுதுமே உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை மறக்காதே. யாருக்காகவும் இனி உன் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் நீ விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்ற அவசியமில்லை. உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் எல்லோருமே அவர்களுக்குள் செய்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் சரியாக உனக்கு எதிராக நடத்துகிறார்கள் என்றால் நிச்சயமாக இந்த இடத்தில் நீ விழித்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே.
நீ விழித்து கொண்டு செய்யக்கூடிய எல்லா செயல்களுமே உனக்கு வெற்றியை நல்லபடியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நாம் எதுவும் தெரியாதது போல கண் மூடி கிடந்ததும் போதும். வாழ்க்கையில் விழித்து கொள்ளாமல் பிழைப்பே என்று என்னவென்று தெரியாமல் நீ வருந்தி நின்றது எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்கள் எல்லாமும் உன்னை தேடி வருவதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். உனக்காக நான் இருப்பதை எந்த நிலையிலும் என் குழந்தை நீ கட்டாயமாக புரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. நல்லது நடக்க எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு அதிர்ஷ்டத்தை என்னவென்று சொல்லிக் கொடுக்க நீ நம்பிக்கையோடு இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நான் வருகின்ற பொழுது இனி உனக்கான பொழுது என்பதனை நீ உணர்ந்தாலே அது போதும். எப்பொழுதும் உனக்கு நல்லதே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த தாயின் அரவணைப்பு எந்த நேரமும் உன்னை இந்த வாழ்க்கையில் நல்லபடியாக மீட்டெடுக்கும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். உன்னை தேடி நான் வரக்கூடிய இந்த சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து கொண்டு உனக்கான நேரத்தை எப்பொழுதும் உருவாக்கி கொண்டு உன்னை மகிழ்ச்சிப்படுத்துவேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? எந்த நேரமும் உனக்கு நல்லது வாய்க்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். இனி எந்த காலமும் உனக்கு சந்தோஷம் பிறக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். தெய்வம் இருக்கும் இந்த நேரம் உனக்கு அதிர்ஷ்டத்தை எடுத்துச் சொல்லும் காலம் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் நடப்பது எல்லாமுமே உன்னுடைய நன்மைக்கும் இனி உன்னை சூழ்ந்து வரும் மாற்றத்தின் உச்சத்தை உனக்கு எடுத்துச் சொல்லும் உண்மைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி நகரச் செய்ய வேண்டிய காலம் வந்துவிட்டது. இப்படியே நீ எத்தனை காலம்தான் இருக்க முடியும்? உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்க தயாராகிவிட்டது. உன்னை தேடி உன்னோடு நான் பயணிக்கும் இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கான தேவைகளை உன் கண் முன்னால் நிறுத்த இனி எப்பொழுதும் உன்னை தொடரும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருப்பது எல்லாமும் உனக்கானவை என்பதனை உணர்ந்து நீ சந்தோஷத்தின் பெருமூச்சு விட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அத்தனையிலும் உனக்கான தேவைகளை நிச்சயமாக என் பிள்ளை நீ நிறைவேற்றிக் கொள்வாய் என்பதனை மறக்காதே. நான் இருந்துவிட்டால் உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நம்பு. நான் இருக்கும் காலம் உனக்கு எப்பொழுதும் நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்பு. இனிமேலும் எதற்கும் கலங்கி நின்று இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் நீ தொலைத்து நிற்க வேண்டிய அவசியம் உனக்கு கிடையாது. உன்னோடு எதையும் எதிர்பார்த்து நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கான நம்பிக்கையும் உன்னை தொடரும் என்பதனை நீ மறந்து விடாதே.
உன்னை இந்த வெற்றி எப்பொழுதும் நல்லபடியாக வழி நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றுமே அம்மாவினுடைய அரவணைப்பு உன்னை தொடரும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். எந்த நேரத்திலும் நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கை உனக்கு பல ஆச்சரியங்களை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சந்தோஷத்தை உணரக்கூடிய நேரம் இனி உனக்கு எல்லாமுமே நல்லதாகவே நடக்கட்டும். எப்பொழுதும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையும் பல அதிசயங்களை தூக்கி சுமக்கட்டும். என் பிள்ளைக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்க நான் தயாராகிவிட்ட இந்த நேரம் இனி என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து நீ மிகப்பெரிய வெற்றியை உணர வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கிறேன் உன்னை எப்பொழுதும் நல்வழிப்படுத்த. நான் இருக்கிறேன் எப்பொழுதும் உன்னை சந்தோஷப்படுத்த. இனி எதற்கும் என் பிள்ளை நீ கலங்காமல் இரு. உன்னை தேடி நான் வருவதை நீ என்றுமே சரியாகவே புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.